Hello everyone, நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக மெஹந்தி கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்ம கிளாஸ் பார்க்கலாம்.
பேஸ் ஆஃப் ஹம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஹம்ஸோட டைப்ஸ் பார்த்தோம். இப்போ அதை எந்தெந்த டைப்பில் போடலாம், எந்தெந்த ஷேப்புக்கு போடலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஹம்ஸ் வந்து கிளாஸில் போன கிளாஸில் பார்த்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இப்போது பேஸ் ஆஃப் ஹம்ஸில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ட்ரையாங்கிள் ஷேப் வரைஞ்சிக்கோங்க. ட்ரையாங்கிள் ஷேப் வரைஞ்சிக்கோங்க. ட்ரையாங்கிள் ஷேப் வரைஞ்சாச்சு. ஓகேவா? இப்போது இதில் எப்படி ஹம்ஸ் போட போகிறோம்னா, ஷார்ட் ஹம்ஸ் போட போகிறோம். எல்லாமே ஒரே ஷேப்பில் தான் இருக்கணும், முன்ன பின்ன இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக போட்டு பழகுங்க. ஓகேவா? இது மாதிரி ஒவ்வொரு பேஸ்லேயும் ஹம்ஸ் போட்டு பார்க்க போகிறோம். ஷார்ட் ஹம்ஸ் தான் போடுறோம். பார்க்க எல்லாமே ஒரே சைஸில் இருக்கணும், பெருசு சின்னதுமாக இருக்கக்கூடாது. இப்போது இது வந்து மூணு பக்கமும் ஒரே சைஸில் ஒரே மாதிரி தான் இருக்கணும். முன்ன பின்ன பெருசும் சின்னதுமாக இருக்கக்கூடாது. இந்த டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு போட்டு பழகணுங்கிறதுக்காக தான் இப்போ இதோட பேஸ் வந்து நம்ம பார்க்குறோம். ஓகேவா? இப்போது நம்ம வந்து இப்போ நெக்ஸ்ட் டிசைனில் பார்க்கலாம். இப்போ பாக்ஸ் டைப்பில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பாக்ஸ் டைப் போடு எப்படி போடுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போது பாக்ஸில் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இங்கே ஆரம்பித்து அந்த கார்னர் வரைக்கும் அதை முடிக்கணும்.
அதை அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு இந்த சைடு வந்துட்டேன். அதே மாதிரி இங்கே உங்களுக்கு போட தெரியல அப்படின்னா ஃபஸ்ட்டு பென்னோ இல்லை பென்சிலோ வச்சு போட்டு பழகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெஹந்தியால் போடுங்க. நான் பேசிக்கே தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு தெரியல, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படி முடியல அப்படின்னா நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் போட்டு போட்டு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இது பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது சர்க்கிளில் பார்க்க போகிறோம். C + C தான் வந்து சியை வந்து போட்டோம் அப்படின்னா சர்க்கிள் வந்துடும். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் எப்படி சர்க்கிள் போகிறதுன்ட்டு. ஃபஸ்ட்டு அதாவது கையை எடுக்காமல் போடணும். கையை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தப்பு தப்பாக தான் வரும். ஓகேவா? இங்கே இழுக்கிறோம் அப்படின்னா அது அப்படியே வரணும். இப்போது சர்க்கிள் போட்டாச்சு. சர்க்கிள் மேலே இப்போ ஹம்ஸ் போடும். உங்களை வந்து ஸ்கேல் அளவு வச்சு போட சொல்ல, நார்மலாக உங்கள் கண்ணுக்கு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒன்று ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் நார்மலாக எல்லாமே ஒரே சைஸில் இருக்க மாதிரி போடுங்கன்னு தான் சொல்கிறேன். சரியா? சில பேர் கேட்பீங்க, என்ன ஒன்று ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது, எப்படி சைஸ் பார்த்து போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் இல்லாமல் நார்மலாக நீங்கள் போடுங்க. நமக்கே தெரியும்ல, ரொம்ப டிஃப்ரென்ஸ், ரொம்ப அக்யூரேட்டாக நான் போட சொல்லலை, ஸ்கேலை வச்சு போடுற சொல்கிற அளவுக்கு. ஸோ வந்து பார்த்தா ரொம்ப கண்ணா பின்னான்னு இல்லாமல் இருக்கணும், அதுக்காக சொல்கிறேன். இல்லைன்னா அந்த பர்ஃபெக்ஷன் இருக்காது.
எல்லா ஷேப்லையும் நீங்கள் போட்டு பழகினா தான் ஒரு டிசைன் போடும்போது ஹம்ஸ் அது மேலே போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகாக போட வரும். அதுக்காக தான் இப்போ டிசைன்ஸ் மேலே ஹம்ஸ் போடுறீங்கன்னா அதுக்காக தான் இப்போ நான் அதை போட சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம சர்க்கிள் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் டிசைன் என்ன அப்படின்னா, இப்போ ஐ இருக்குல்ல, இப்போ கண்ணு வரையும்ல, இந்த மாதிரி ஒன்றும் இருங்க, ஃபஸ்ட்டு இதுக்கு போட்டுக்கலாம் ஹம்ஸு. இது மேலே ஹம்ஸ் போடுங்க. இப்போது கீழே இந்த மாதிரி, இப்போ அதை பார்த்தீங்கன்னா கண்ணு மாதிரி தெரியும். கண்ணு நடுவில் டிசைன் போட்டு அப்படி இருக்கும், அது மாதிரி அந்த மாதிரி ஷேப்பில் போட்டு பாருங்கள். ஏன்னா அந்த வளைவுலாம் இதில் இருக்கும், அதுக்காக தான் இந்த டிசைன் போட சொன்னேன். இப்போ முடிச்சிட்டோம். ஓகேவா? இப்போது இந்த நாலுத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து இப்போ அடுத்த ஷேப் பார்க்கலாம். இப்போது மேங்கோ டிசைன்ஸில் இருக்கும் போடுவோம்ல. இப்போ வந்து எப்படின்னா C+S அந்த மாதிரி டிசைன்ஸ் இப்போ போட்டு பார்க்கலாம். இப்போ அந்த அரபிக் டிசைன்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒன்று போட்டு பார்க்கலாம். எப்படி சொல்லியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு எஸ் போட்டுக்கோங்க, பெருசாகவே போட்டுக்கோங்க. எஸ் போட்டு சி போட்டாச்சு, இதில் போட்டுக்கோங்க. இப்போ இது மேலே ஹம்ஸ் போடுங்க. இப்போது இது மேலே கண்டினியூஸாக நீங்கள் போட்டு பழகுனீங்கன்னா தான் இப்போது அரபிக் டிசைன்ஸ் போடும்போது உங்களுக்கு வந்து அது மேலே எப்படி போகிறதுன்னு உங்களுக்கு தெரியும், அந்த பர்ஃபெக்ஷன் வரும். இப்போது இது போட்டாச்சு. இப்போ வந்து இப்போது எஸ் ப்ளஸ் சியில் போட்டு பார்க்கலாம். ஓகேவா?
போட்டு இப்போ வந்து சி இங்கே போடுறேன். இப்போது இந்த டிசைனில் போடுங்க. இது அந்த பெண்டுலாம் இருக்கும். ஸோ அது போடும்போது பார்த்து போடுங்க. இப்போ அப்படி போட்டாச்சு. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான டிசைன். ஓகேவா? இப்போ என்னன்னா, இப்போ வந்து ஸ்டார்ட் அப் டிசைன்ஸ்லலாம் போடுவோம். ஓகேவா? அதை நான் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு இதான் ஸ்டார்ட் அப் டிசைன்ஸில் நம்ம யூஸ் பண்ணுவோம். நீங்கள் அது டிசைன்ஸ் பார்க்கும்போது தெரியும். ஓகேவா? இப்போது இதில் நீங்கள் போட்டு பாருங்கள். எல்லாமே ஒரே ரேஞ்சில் தான் இருக்கணும். இதை நீங்கள் முடிச்சிருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போது எஸ் போட்டோம்ல, எஸ் ரொம்ப சுருக்காமல் இந்த மாதிரி, அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம். ஓகேவா? இப்போ நீங்கள் இது மேலே போட்டு பாருங்கள். அந்த பெண்டுலேயே வரணும், அந்த ஷேப்லேயே வரணும். நீங்கள் ஒரு ஷேப்புக்கு கொண்டுட்டு போகக்கூடாது.
இப்போ முடிஞ்சிருச்சு. பேஸ் ஆஃப் ஹம்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. ஸோ ஒன்று விடாமல் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோ சப்மிட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு நோட்ஸ் சப்மிட் பண்ணுங்கள் மறக்காமல்.